நம்ம பல நேரத்துல நம்மை இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணதுனால நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த மன்னிப்பை நம்ம பெருசா பார்க்க தவறுகிறோம். சும்மா நம்மளை கூப்பிட்டு ஒருத்தங்க விருந்து வைக்கிறது தெரியுமா, அது நம்ம ஈஸியா மறந்துடும். ஆனா பசியில இருக்கும்போது ஒருத்தங்க ஒரு பண்ணு வாங்கி தருவாங்க தெரியுமா, அதை மறக்கவே மாட்டோம். இந்த மீட்பை ரொம்ப ப்ரெஷியஸா பார்க்கணும். நமக்குள்ள இந்த பரிசேயனுடைய ஸ்பிரிட் வந்துட்டு அதுதான் பிரச்சனை. அவனை விட பரவாயில்ல, இவனை விட பரவாயில்ல, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை. இந்த பார்வையை உன் கண்ணில் உத்தரத்தை வச்சுட்டு ஒரு பெரிய சர்ச்சை கட்டுறதுக்கு 7 பீம் உன் கண்ணுக்குள்ளே இருக்கு. அதை வச்சுட்டு சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன? ஆண்டவர் அதான் சொல்றாரு, இங்க பாரு, இந்த வீட்டுல கூப்பிட்டது சீமோன், ரைட், விருந்து வச்சது சீமோன். ஆனா கர்த்தர் மன்னிப்பு கொடுத்தது யாருக்கு தெரியுமா? ஆண்டவர் சொல்றார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. விருந்து வச்செல்லாம் ஆண்டவரை பிரியப்படுத்த முடியாது, விசுவாசித்து தான் பிரியப்படுத்த முடியும். ஆமென். அந்த இடத்துல அவன் இவ இப்படி பாவியா இருக்கிறாளே, அந்த இடத்துல இவன் அல்லவா பாதத்தில் விழுந்திருக்கணும். ஆண்டவரே, நீங்க எங்க வீட்டுக்கு என்னை புரைக்ககத்துவரா ஞான் போரா, அப்படி இவன் அல்லவா விழுந்திருக்கணும். அந்த நூற்றுக்கதி மாதிரி ஆண்டவரே என் வீட்டுக்கு ஆண்டவரே வாரீங்க, நான் பாத்திரவானே அல்ல ஆண்டவரே, ஆனால் நீங்க வரேன்னு சொன்னீங்களேப்பா, என்னால கையோடல இப்படி எல்லாம் இருந்திருக்கணும். இவன் நான் தகுதி உள்ளவன், அதனால அவர் என் வீட்டுக்கு வரார். ஆமே. ஆண்டவர் சொல்லுங்க, ரெண்டு பேருக்கு நிர்வாகம் இல்லாம இருக்கும்போது இருவருக்கும் கடனை மன்னித்து விட்டான். இப்படி இருக்க அவர்களில் எவன் அவனிடத்தில் அதிக அன்பா இருப்பான் அதை சொல் என்று சொல்லும் போது இவன் என்ன சொல்றான் தெரியுமா? யாருக்கு அதிகமாய், அதன் அர்த்தம் என்ன? தனக்கு கொடுக்கப்பட்ட மன்னிப்பை அவன் அதிகமாக பார்க்கவில்லை.